ரஜினியை விட திரை நட்சத்திரங்களில் செல்வாக்கான ஆள் வேறு வேண்டுமா? காலம் மாறி பூக்கையில் அழகாய் தெரியும், அப்புறம் அதுவாக மாறிவிடும். விஜயை மறைமுகமாக விமர்சித்த அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிளாசா மெட்ரிக் பள்ளியில் உள்ள பிளாசா சேகர் அரங்கத்தில் ஒன்றிய நகர திமுக சார்பில் கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் திருப்பத்தூர் ஒன்றிய குழு தலைவருமான சண்முக வடிவேல் தலைமையில் வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம் முன்னிலையில் நடைபெற்றது. நகர செயலாளர் கார்த்திகேயன் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாவட்ட செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான பெரியகருப்பன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசுகையில், வேர்கள் செழிப்பாக இருந்தால்தான் எந்த மரமும் வலுவாக இருக்க முடியும். அதுபோல கழகத்தின் வேர்களாகிய கிளை செயலாளர்களை பலப்படுத்துவதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுகிறோம். எல்லோரும் ஈடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நீண்ட நெடு வரலாறுகளை கொண்ட இயக்கம் இந்த இயக்கம். தேர்தலுக்கான கட்சி இந்த கட்சி இல்லை. ஆனாலும் காலப்போக்கில் இதுவும் தேர்தலிலே போட்டியிட்டது. இது சமுதாய சீர்திருத்த இயக்கம். இதனுடைய தலைவர்கள் சாதித்த சாதனைகளை வேறு எந்த கட்சிக்காரனும் சாதிக்கவில்லை. அத்தகைய பெருமைக்குரிய இயக்கத்தில் நாமெல்லாம் ஒரு அங்கமாக இருக்கிறோம் என்பதெல்லாம் மிகப்பெரிய பெருமை. இன்னைக்கு பல பேரு வர்றாங்க போறாங்க. ரஜினியை விட திரை நட்சத்திரங்களில் செல்வாக்கான ஆள் வேறு வேண்டுமா? விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, எடுபட்டதா? எவ்வளவு நாள்? காலம் மாறி பூக்கையில் அழகாய் தெரியும், அப்புறம் அதுவாக மாறிவிடும். எத்தனை கட்சிகள் புதிதாக வந்தாலும் சரி, எத்தனை கட்சிகள் பழைய கட்சிகள் இருந்தாலும் சரி, நாம நாமாகவே இருப்போம். நாம் ஹோம்ஒர்க் செய்தால் மட்டும் போதும், நூறு சதவிகித வெற்றிகளை பெற்று விடலாம். நாம் ஹோம்ஒர்க் செய்தால் மட்டுமே போதும், நூறு சதவிகித வெற்றிகளை பெற்றுவிடலாம். இருநூற்றி முப்பத்தி நான்கு நமக்கு பெரிய காரியம் இல்லை. கலைஞர் போன்ற பெரிய வலுவான எதிரிகள் இல்லாத இந்த காலகட்டத்தில் உச்சபட்ச சாதனை படைப்பதற்கு, சரித்திரத்தை உருவாக்குவதற்கு தலைவர் முனைப்பில் இருக்கிறார்கள். உறுதியாக இருந்து அவர்கள் வழியில் இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும். வலிமையான எதிர்க்கட்சிகள் தலைவர் இல்லை. எல்லா வகையிலும் அரசியல் சாணக்கியனாக உருவெடுத்து விட்டார். தந்தையை விட எல்லாவற்றிலும் அவர் முந்தியதாகவே இருக்கிறார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூரில் கபடி போட்டி நடத்தியது நம்ம கட்சிக்காரர்களுக்கும் கூடுதலான தெம்பாக ஒரு புத்துணர்ச்சி வந்துவிட்டது. பொதுமக்களும் பார்த்து பாராட்டுகின்றனர் என்றார்.
அந்த மாதிரி சோறு விளம்பரங்கள்லாம் எங்கே பண்ணுங்க, அதில் முறையா எழுதுங்க. கிளைகள் வர உயிரோட்டமா இருக்கணும். ஏதோ மாவட்ட நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகி அவங்கெல்லாம் தெரிஞ்சா மட்டும் போதாது. கிளைகளிலும் அந்த இது, ஏன்னா அதுதான் எல்லாத்தையும் தாங்குகிற சக்தி இருக்கிறது வேறுதான். வேர்கள் செழிப்பாக இருந்தால்தான் எந்த மரமும் வலுவாக இருக்க முடியும். ஆகவே வேர்களாகிய கழகத்தின் வேர்களாகிய உங்களை பலப்படுத்துவதற்கான முயற்சியிலே நாங்கள் ஈடுபடுவோம், ஈடுபட வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொண்டு, நீண்ட நெடிய வரலாறுகளை கொண்ட இயக்கம், தேர்தலுக்கான கட்சி இந்த கட்சி இல்லை. ஆனால் காலப்போக்கிலும் இதிலும் தேர்தலிலே போட்டி தரும் என்று வந்த கட்சி இந்த கட்சி. இந்த சமுதாய சீர்திருத்த இயக்கம். இதனுடைய தலைவர்கள் சாதித்த சாதனைகளை வேறு எந்த கட்சிக்காரனும் சாதிச்சதில்லை, தலைவர்கள் சாதிச்சதில்லை. அத்தகைய பெருமைக்குரிய இயக்கத்தில் நாம் எல்லாம் ஒரு அங்கமாக இருக்கிறோம் என்பதே நமக்கெல்லாம் கிடைத்திருந்த மிகப்பெரிய பெருமை. இன்னைக்கு பல பேர் ஏதோ வர்றாங்க போறாங்க. ஏன் ரஜினியை விட திரை நட்சத்திரங்கள்ல செல்வாக்கான ஆள் வேணுமா? ஏன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, எடுபட்டுச்சா? எவ்வளவு நாள் காளான் மாதிரி பூக்கையில அழகா தெரியும், அப்புறம் கொஞ்ச நாளானா இதாயிரும். ஆகவே எத்தனை கட்சி புதுசா வந்தாலும் சரி, எத்தனை கட்சி பழைய கட்சிகள் இருந்தாலும் சரி, நாம நாம இருப்போம். அதை பற்றியெல்லாம் தலைவர் அவர்கள் பார்த்துக்குவாரு. அவங்க சொல்ற வேலைகளை மட்டும் நம்ம ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னா நூறு சதவீத மதிப்பெண்களை பெற்று இருநூத்தி முப்பத்தி நாலு ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. கலைஞரை போல வலுவான எதிரிகள் இல்லாத இந்த காலகட்டத்தில் உச்சபட்ச சாதனையை படைப்பதற்கு, நம்முடைய அண்ணன் சரித்திரத்தை உருவாக்குவதற்கு தலைவர் அவர்கள் முனைத்திருக்கிறார்கள். அவருடைய முனைப்புக்கு நாமும் உறுதியாக இருந்து அவர் வழியை நாம் இந்த இயக்கத்தை வழிநடத்துவோம் என்று சொல்லி, ஆனால் இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்களுக்கு அந்த அளவுக்கு வலிமையான எதிர்கட்சிகள் தலைவர்கள் இல்லை. அவரும் எல்லா வகையிலும் அரசியல் சாணக்கியனாக உருவெடுத்து விட்டார். யாரை எங்கே சேர்க்கணும், எங்கே நீக்கணும், எங்கே கோர்த்து விடணும், எங்கிருந்து யாரை வச்சு கலட்டி விடணும், எல்லா இதுவும் தெரிஞ்சிட்டார். தந்தையை விட எல்லா வகையிலும் அவர் முந்தியவராக இருக்கிறார் என்பதற்கு இந்த பத்து தேர்தல் வெற்றி தான். நன்றி கூறி நம்ம கூட போயிட்டு நம்ம சேகர் வீட்டில் போய் நான் சாப்பிட்டுட்டு போகணும்னு பயிரை பார்க்கையிலே தெரியும். ஆனால் நம்ம அரசியல் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் நானும் மாவட்ட செயலாளராக இருந்தேன். அதுக்கு முன்னால் ஒரு எட்டு பத்து வருஷம் பொதுக்குழு உறுப்பினராகவும் இருந்தேன். ஆக ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் மக்கள் இருந்ததெல்லாம் பழகி கட்சிக்காரங்க பழகுனதுல இப்போ நேற்று இந்த கபடி போட்டி நடத்திட்டு அப்படி ஒவ்வொருத்தரையும் பார்க்கையில நம்ம கட்சிக்காரனே கொஞ்சம் ரொம்ப கூடுதலான தெம்பா தெரியும். இதுவரை சாணவனால எந்த நிகழ்ச்சிக்கும் இடையில வராமல் இருந்தார். கபடி போட்டிக்கெல்லாம் அவர் கரெக்டாக வந்துட்டார். இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்துட்டார். இது காரணம் என்ன? ஒரு புத்துணர்ச்சி வந்துடுச்சு. பொதுமக்கள் பார்க்குறாங்க, பாராட்டுறாங்க.
எல்லா கட்சி அதாவது பார்வையில தெரியும். சனமனாலும் அதை ஈஸியாக லைன் எடுத்து கணிச்சு சொல்லிடுவார். ஏப்பா கனி, நன்றி, வணக்கம்.